Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் வச்சு ஒரு சொட்டு கூட எண்ணெய் நெய் இல்லாமல் சூப்பராக நல்ல ஹெல்த்தியான snacks எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த snacks செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் 1/4 லிட்டர் கப்பில் 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். கப் இல்லைன்னா ஏதாவது ஒரு டம்ளர் பயன்படுத்தி கூட அளந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை அவல், சிவப்பு அவல் எது வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ அவலில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 தடவை கழுவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அவலில் மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் அவலை வந்து ஊற வச்சுக்கலாம். ஊறினா தான் கொஞ்சம் வந்து அவல் வந்து சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வரும் வேகும்போது. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் ஒரு வடிகட்டியில் மாற்றிட்டு இதை நல்லா வந்து தண்ணியை வடிய விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா தண்ணி எல்லாமே வடிஞ்சு நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 1/2 கப் அளவுக்கு வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு நம்ம எந்த கப்பு யூஸ் பண்ணி அவல் எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மறுபடியும் அதே வாணலியில் இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. சின்ன தூசி மண் ஏதாவது இருக்கும். இப்போ இதில் ஒரு சிட்டி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட இப்போ நம்ம வடித்து வச்சுருந்த அவலை வந்து சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த அவல் எல்லாமே நல்லா வெந்து நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு மாறி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச தேங்காய் துருவல் சேர்க்குறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷான தேங்காய், அப்படி இல்லைன்னா தேங்காயை நல்லா வறுத்துட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். 1/4 கப் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதுக்கு பதிலாக நீங்கள் 1/2 கப் வரைக்கும் கூட தேங்காய் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு மாறும். கெட்டியான பதம் மாறினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை பொடியை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் நம்ம அரைச்சி எடுத்திருந்தோம். 1-2 வேர்க்கடலை அப்படியே முழுசாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கடிப்படுறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும்போது வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதே தெரியாது. வேர்க்கடலைக்கு பதிலாக இதே அளவில் பொட்டுக்கடலை சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மீடியமாகவே வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு மாறும். மாறினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க. கப்பு இல்லைன்னா வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு சின்ன ஸ்டீல் பாத்திரம் எடுத்துக்கோங்க.
அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத கொஞ்சமாக எடுத்துகிட்டு உள்ளே வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு எடுத்துட்டிங்கன்னா அழகான ஒரு ஷேப் வரும். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் பண்ணுறது பிடிக்கலைன்னா நார்மலாக நீங்கள் உருண்டையாக உருட்டி கொடுக்கலாம், இல்லை கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு கூட கொடுக்கலாம். இது வந்து பிளாஸ்டிக் கப்புங்கிறதுனால நான் உள்ளே எண்ணெய் நெய் எதுவுமே தடவலை, தடவாமல் அப்படியே வச்சு அழுத்தி தான் எடுத்திருக்கேன். அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒருவேளை ஸ்டீல் கப் யூஸ் பண்ணுறீங்கன்னா லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். வேர்க்கடலையெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கப்பில் வச்சு அழுத்தி ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிடும்போது 2 நாள் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 4 நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.